சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பாபிலோனுக்கு சிறைபிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்ட இஸ்ரேலருள் ஒருவராக இருந்த இளைய தானியேல் பின் நாட்களில் தேவனுடைய தீர்க்கதரிசி என்றானார். ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் மனக்கலக்கத்தை உண்டு பண்ணும் ஒரு சொப்பனத்தை கண்டார். ஆனால் நித்திரை கலைந்து எழுந்தவுடன் அவரால் அதனை நினைவுகூர முடியவில்லை. அவரது ஞானிகளாலும் அவருக்கு உதவ முடியவில்லை. இறுதியாக தேவனால் வழிநடத்தப்பட்ட தானியேலே அந்த கனவையும் அதற்கான விளக்கத்தையும் விளக்கி கூறினார். தானியேல் இரண்டு ஒன்று ஐந்து இருபத்தி ஆறு முப்பது. அந்த கனவும் அதன் விளக்கமும் நேபுகாத்நேச்சாருக்கு உண்டாக்கியதை விடவும் தற்காலத்தில் உள்ள நமக்கே அதிக ஆர்வத்தையும் தாக்கத்தையும் உண்டாக்குகிறது. ராஜா தனது கனவில் ஒரு பெரிய சிலையை கண்டார். அதன் தலை பசும்பொன்னும் அதன் மார்பும் புயங்களும் வெள்ளியும் அதன் வயிறும் தொடையும் வெண்கலமும் அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. ராஜா பார்த்து கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து உருண்டு வந்தது. அது அந்த சிலையை இரும்பும் களிமண்ணுமாகிய அதன் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது. காற்று அவைகளை அடித்து கொண்டு போயிற்று. சிலையை மோதின கல்லோவென்றால் ஒரு பெரிய பர்வதமாகி பூமியை எல்லாம் நிரப்பிற்று. தானியேல் இரண்டு முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. இந்த கனவிற்கான தெய்வீக விளக்கமானது தானியேல் மூலமாக கொடுக்கப்பட்டது. சிலையின் தலை பாபிலோன் ராஜ்யத்தையும் மார்பும் புயங்களும் மேதோ பெர்சியா ராஜ்யத்தையும் வெண்கல வயிறும் தொடையும் கிரேக்க ராஜ்யத்தையும் கால்கள் ரோம ராஜ்யத்தையும் அடையாளப்படுத்தின. பாதங்கள் பரிசுத்த ரோம ராஜ்யத்தையும் அதற்கு பின் வந்தவர்களையும் குறிப்பதாக இருந்தன. கால்களின் இரும்பு அரசியல் அதிகாரத்தையும் அதன் மேல் களிமண் கலந்து பூசியிருப்பது நமது காலத்தில் இருக்கும் சபை மண்டல அதிகாரத்தையும் குறிக்கின்றது. இவ்வாறு பார்க்கையில் நாம் சிலையின் பத்து கால் விரல்களின் அல்லது கால் பிரிவுகளின் நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரிகிறது.
கல் தேவனுடைய ராஜ்யத்தை குறிக்கிறது. இந்த ராஜ்யத்தை தான் சிலையின் பாதத்தில் இருந்த களிமண்ணானது அப்படியே போலியாக பிரதிபலித்தது. அந்த கல்லானது யூதரிடமும் புறஜாதிகளிடமும் மற்றும் எல்லா தேசங்களிலிருந்தும் எல்லா சபை பிரிவுகளிலிருந்தும் தேவனால் தெரிந்து கொள்ளப்படுகிற மேசியாவின் ராஜ்யத்தை உருவாக்கும் சபையை குறிக்கிறது. மாபெரும் வல்லமையினாலும் மகிமையினாலும் வெகு சீக்கிரத்தில் இந்த ராஜ்யம் நிறுவப்பட போகின்றது. அப்போது இப்போதிருக்கிற ராஜ்யங்கள் மாயமாய் மறைந்து போய்விடும். அப்பொழுது மேசியாவின் ராஜ்யம் பூமி முழுவதையும் நிரப்பும் வரை வளர்ந்து சகலத்தையும் அதன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும். ஒவ்வொரு துணிகரமான பாவியும் இரண்டாம் மரணத்தினால் சங்கரிக்கப்படுவான். ஆமென்.